மாப்பிள, இந்த கல்யாண விஷயமா உங்க தகப்பனாட்ட பூரண சம்மதம் வாங்கிட்டீங்கல்ல?
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் மாமா.
நான் எது கேட்டேன்னா, நான் உங்களுக்கு சமமான அந்தஸ்தோ பணமோ இல்லாதவன். அதை நினைச்சு திடீர்னு கல்யாணத்தை உங்க அப்பா நிறுத்திட்டாருன்னா?
பணம் கிடக்குது தள்ளுங்க.
சரியான இடம், நீங்க அங்கேயே நில்லுங்க.
நிக்க சொன்னீங்களே.
நீங்க ஒரு விளையாட்டுக்காரா, இது என்ன இதை தூக்கிட்டு வர்றீங்களா? ஏழுமலையானே, உன்னைத்தான் நம்பி இருக்கேன்.
எஜமா கூப்பிடுறேங்க.
பாப்பா அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா மாப்பிள்ளைய பாத்துருக்கலாமே. சரி, இப்பதான் என்ன வா மாப்பிள்ளை, மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை. கொஞ்சம் அப்படியே மாப்பிள்ளை கொஞ்சம் வெளியில வாங்க. வேணாம் வேணாம், உள்ளே இருங்க உள்ளே இருங்க. யார் கண்ணு எப்படி இருக்குமோ. சரி போ போ அந்த பக்கம் ஓடு ஓடு.
என்னங்க இது ஒண்ணும் விளங்குலீங்களே.
ஏய், என் பொண்ணுக்கு கல்யாணம்டா.
ஓஹோ, அதுக்காகத்தாங்க நானும் வந்தேன். என் பையனுக்கு கல்யாணம்ங்க. உங்ககிட்ட சொல்லி ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போய் அதை நடத்தலாம்னு நினைச்சு வந்தனுங்க.
ஐநூறா? ஏண்டா உனக்கு நான் பொய்ப்பா? உன் தரத்துக்கு ஐநூறு ரூபாய் செலவழிச்சா கல்யாணம் பண்ணணும்? ஏதாவது கோயில் குளத்துல வச்சு தாலியை கட்டுவானா? ஐநூறு ஐநூறு. சரி சரி போ, அறுவடைக்கு வரும்போது அஞ்சு பத்தா தர்றேன், போடு. போகும்போது அப்படியே வீட்டுக்குள்ள போய் சோத்தையும் தின்னுட்டு போ.
திராட்சரசம் எப்படி
கேட்கணுமா? உன் கைப்பட்டதாச்சே, ஒரே தித்திப்பு
ஒரே காரம். கொஞ்சம் சாதம் போடப்பா. நெய் போடட்டுமா? ஏ சாதம் போடப்பான்னா.
அமிர்தலிங்கம், வயசுக்கு வஞ்சனை இல்லாம நல்லா சாப்பிடு.
அப்பா ஜாக்கெட்டு பாவாடை பாவாடை. நான் எவனுக்கு துரோகம் பண்ணாலும் என் வயிற்றுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
சும்மா தள்ளப்பா, நல்லா சாப்பிடு.
சாப்பிடுறேன். கழுதை இதுக்காக இன்னும் ஒரு ஜென்மமாக எடுக்க போறேன்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும்.
எஜமா,
என்ன அமிர்தலிங்கா வயிறு நிறைய சாப்பிட்டியா?
ஐயா, எல்லாம் ஆனந்தமா முடிஞ்சு போச்சுங்க.
இந்த மாதிரி வார்த்தையை நான் என்னைக்கு சொல்ல போறனோ? சரி போயிட்டு வா.
ஏண்டா அம்பலம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்தேன், வீடு பூட்டி இருந்துச்சு. எங்கடா போயிட்ட?
ஏப்பா, நான் தான் தந்தி கொடுக்கலையே, நீங்க எப்படி வந்தீங்க?
ஆமா, இவர் பெரிய கவர்னர் வீட்டு பிள்ளை. இவர் தந்தி கொடுத்துறாதான் அங்கிருந்து நான் புறப்பட்டு வரணும். சும்மா தருவல பயமவனே புறப்படுற ஊருக்கு.
உங்களுக்கு என்ன ஞான திருஷ்டியா? ஊருக்கு புறப்படணும்னு சொல்லி வாய மூடல அவரு, அதுக்குள்ள நீங்களும் அதே சொல்றீங்க.
இவனை நான் தவம் கடந்து பெத்தேன். ஐசியாவது கீசியாவது. அதனால எனக்கு இவனுக்கு ஒரே மூளை.
கரெக்ட். அப்படி இருக்கும்னு நான் நினைச்சேன்.
நீ நினைப்ப, நீ எதுதான் நினைக்க மாட்டே. சும்மா என்ன ஆடாயிட்டுங்கிறான், இவனுமா வர்றான்?
சரி, புறப்படு பிரதர். வரட்டும்பா, கிராமத்தையே பார்த்ததில்ல, பெரிய இடத்துக்குள்ள.
ஆமா, இவன் பெரிய இடத்துல இருந்தவனாச்சே, சின்ன இடம் இவனுக்கு எப்படி பிடிக்கும்?
அதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்ப என்ன
என்ன மாப்பிள, பாலவனத்துல பச்சை தண்ணி கிடைச்ச மாதிரி நீங்க எங்க வந்திருக்கிறீங்க?
நான் அதைத்தான் கேட்க நினைச்சேன்.
நம்ம நிலமெல்லாம் இங்கதானே இருக்கு, அதை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நான் அதுக்கு தான் வந்தேன்.
உங்களுக்கு இங்க கூட நிலம் இருக்குதா?
உலகத்துல எங்கதான் இல்ல நிலம்.
இருக்கு இருக்கு. வாங்க வாங்க, நீங்க உள்ள வாங்க, உட்காருங்க.
ஹலோ வாங்க வாங்க.
ஹலோ,
நீங்க எப்படி வந்தீங்க?
நேரதான் வந்தோம், இப்படியே தான்.
கொண்டா.
நான் குடிச்சிட்டு போட்டுங்க.
இந்த பட்டிக்காட்டுல நான் ரெண்டு நாளா படுற அவஸ்தை இருக்கே.
எங்க நிம்மி கூட அப்படித்தான்.
நோ நோ என்னமோ அப்பா, எனக்கு இங்கதான் நிம்மதியா இருக்கு.
கரெக்ட் கரெக்ட். அடா பல்டி நானா, இது கரெக்ட்.
ஆமா,
அது
என்ன அமிர்தலிங்கா இங்க பாத்துட்டு முழிக்கிறியா?
ஐயா,
இவர்தான் நம்ம மாப்பிள்ள.
கல்யாணம் ஆச்சுங்களா?
அந்த மாதிரி தான் எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்க அப்பா அம்மா சிங்கப்பூர்ல இருந்து வந்த உடனே கல்யாணம்.
எங்க எங்க
சிங்கப்பூர் அப்பா.
சிங்கப்பூர் சிங்கப்பூர்.
மாப்பிள, இவன் நம்ம பண்ணக்காரன் அமிர்தலிங்கம், ரொம்ப நாணயத்தை நம்பிக்கையானவன். ஏன் மாப்பிள, உங்க நிலத்தை யார் பாத்துக்கிறாங்க?
அது
என்னங்க, நான் தானுங்க, நான் தானுங்க, நான் தானுங்க.
அட பாவி, இது நாள் வரைக்கும் சொல்லவே இல்லையா நீ?
மாப்பிள்ளைக்கு காப்பி நான் கொடுத்தேன்.
இந்த மாதிரி தரம் தெரியுதா உனக்கு? யாருக்கு யார் கொடுக்கறது, என்ன சமாச்சாரம்?
நான் நான் எடுத்துக்கிறேங்க.
இருக்கட்டும், நீங்க சும்மா
கொடுங்க கொடுங்க, அவருக்கு தான் அவருக்கு தான் கொடுங்க கொடுங்க,
நானே கொடுக்கணும். சாப்பிடுங்க.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாம்.
இருக்கட்டும், பரவாயில்ல, எடுத்துக்கோங்க.
நான் கொடுத்துக்கிறேங்க.
இருக்கட்டும், நானே நான் தான் கொடுக்கணும்.
ஐயோ, என்னத்துக்கு அந்த சிரமம்?
கொளுத்துங்க.
ஆடாதீங்க.
மெது
சாப்பாட்டு விஷயத்த மறந்தே போயிட்டேனே. அமிர்தலிங்கா,
ஐயா,
வலிய விட அந்த பக்கம் வா.
அமிர்தலிங்கம் மாப்பிள்ளை எப்படி?
ஐயா, மாப்பிள்ளை முகத்துல ராஜகளை வடியுதுங்க. பொருத்தமான ஜோடி. மாப்பிள்ளை அந்தஸ்து தெரியாமலா நீங்க முடிவு பண்ணிருப்பீங்க.
பணத்தோட தாண்டா பணம் சேரும்.
என்ன என்ன ஐயா
சரி அமுதலிங்கம் போய் மாப்பிள்ளைக்கு பசு காய்கறி பசு நெய் இதெல்லாம் வாங்கிட்டு ஓடியா.
சரிங்க.
அமிர்தலிங்கம் அமிர்தலிங்கம், மாப்பிள்ளையோட நிலம் இருக்க, அது எப்படி நல்லா விளையுமா?
ஆமாங்க. அடேங்கப்பா, தங்கம் போட்டா வைரமா இல்ல விளையும்.
அப்ப நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு நகை அதுல இருந்தே எடுத்துக்கலாம்.
வித்தா வாங்கலாமுங்க. ஐயா கோச்சுக்கப்படாது, இந்த கல்யாணத்துக்குங்க எங்களுக்கு ஜருக வேஷ்டியும் ஜருக புடவையும் வாங்கி கொடுக்கணும்.
என்னடி இது சம்பந்தி மாதிரியில நீ நிபந்தனை போடுற?
என்னங்க எவ்வளவு காலமா நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க, ஆசை இருக்காதுங்களா?
இருக்கும் இருக்கும் இருக்கும். ஏழுமலையான் புண்ணியத்துல கல்யாணம் நடக்கட்டும் பாப்போம்.
கைவிட மாட்டான் கணக்கத்தா பேச.
சரி போயிட்டு வா.
உத்தரவு.
எனக்கு நீங்க சம்பந்தியா கிடைச்சது இருக்க.
என்னவோ ஆண்டவன் கொடுத்துட்டா.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காருங்க. ஏதாவது பழரசம்?
ஐயோ, என் உடம்பு பூராவும் பழரசம் தான்.
கொஞ்சம் இருங்க, இந்த வந்துட்டேன், வர்றேன்.
சீக்கிரம் வந்துருங்க. அந்த பைத்தியக்காரி பாக்கியம் பேச கேட்டிருந்தா இப்படி அனுபவிக்க முடியுமா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா வாடங்கன்ற?
என்ன
அயோக்கிய பயல, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்.
திமிரா எனக்கா? ஐயோ, நீங்க என்னங்க, நீங்க ரெண்டு நாளா வயித்த வெள்ள இவ்வளவு சோறு கூட திங்காம கிடக்குறேன், என்ன பார்த்து திமிருங்கிறீங்க?
அடச்சி அறிவட்டவன், பணக்கார மாப்பிள வரப்போறாரு, உங்க கடனை எல்லாம் தீர்த்து போடுறேன்னு இத்தனை நாளா நான் சமாதானம் சொல்லிட்டு வந்தேன்.
ஆமா
இப்ப நான் ஏமாந்து போன தெரிஞ்சு அந்த மனுஷன் ரெண்டு லட்சத்தையும் கீழே வையிடானா என் கேது என்னடா ஆகும்?
ஆமா,
ஆமா ஆமா, என்ன
கடனை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
நான் கவலைப்படாம எந்த பய கவலைப்படுவான்? உங்க அப்பா என்ன சிங்கப்பூர்ல இருந்து பணத்தை பார்சல் அனுப்புறானா?
இல்ல நானே கொடுத்துட போறேன். ஒரு அருமையான யோசனை.
ஐயோ, நீ யோசனை சொன்ன உடனே உடம்பே செலுத்துதப்பா. வேணாம் உன் யோசனை.
மாமா பயப்படாதீங்க.
ம் ம்
இப்ப வெளியே.
சரிங்க.
மாமா, முருகேசன் பிள்ளைய நாளைக்கு மத்தியானம் அறைக்கு கூட்டிட்டு வாங்க, அப்புறம் பாருங்க.
ஆமா, அறையில கூட்டு வந்து என்னதான்ப்பா செய்ய போற? அந்த டேஞ்சர் இப்பவே சொல்லிட.